srirangam புண்ணிய க்ஷேத்திரத்துக்கு ஒரு முறையாவது செல்லுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். வருடத்துக்கு ஒரு முறை அரங்கனை தரிசித்து வந்தால் பல அதிசயங்களை நம் வாழ்க்கையில் அருளப் பண்ணுவார் ரங்கநாத பெருமாள், அந்த தாயார். அப்படிப்பட்ட புண்ணிய க்ஷேத்திரமான ஸ்ரீரங்கத்துக்கு சென்று வாருங்கள் ஒரு தடவையாவது. அதுவும் இப்போ வரக்கூடிய இந்த புரட்டாசி மாசத்திலேயோ அல்லது எந்த மாதத்திலோ அல்லது மார்கழி மாதத்திலோ, மார்கழி மாதத்திலெல்லாம் கூட்டம் பின்னி எடுத்துரும். மார்கழியினுடைய ராப்பத்து பகல் பத்து அப்படிங்கிற உற்சவங்கள் விழாக்கள் அப்படின்னு கோலாகலமாய் திருப்பாவையை அங்கே பாடும் பொழுது, அங்கே அரையர் சேவை நடக்கும் பொழுது பெருமாள் அதை சந்தோஷமாக பார்ப்பார், கேட்பார். அந்த சந்தோஷத்துல வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் அருள்வார், அவர்கள் கேட்டதையெல்லாம் தந்து கொடுப்பார்.